அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முனைவர் மா கோமதி. திருவள்ளுவர் கலை அறிவியல் மகளிர் கல்லூரி, சூலப்புரம், பேரையூர் தாலுகா, மதுரை மாவட்டம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஆண் கவிஞர்கள் படைப்புகளில் பெண். சங்ககாலம் முதல் இக்காலம் வரை பல்வேறு காலகட்டங்களில் பெண்கள் எப்படி பார்க்கப்பட்டனர் என்பதை ஆண் கவிஞர்கள் தங்களுடைய படைப்புகளில் பதிவிட்டிருக்கிறார்கள். அதை பற்றி சில மணித்துளிகள் உங்களுடன் பேசலாம் என்று இருக்கிறேன். சங்ககாலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, திருக்குறள் வந்து சங்க காலத்தை சேர்ந்தது அப்படிங்கிற கால அடிப்படையில வந்து சில பேர் கொண்டு போவாங்க. சங்க காலத்துல பெண்கள் அவர்களுடைய அந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் உரிமை எல்லாமே அவர்களுக்கு அன்றைய காலகட்டத்திலே இருந்தது. இது எப்ப வந்து இந்த திருமணம் அப்படிங்கிற நிலைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் சமூகத்துல வந்து பொய்யும் வலுவும் தோன்றிய பின்னர் ஐயர் யாத்தனர் கரணம் என்ப. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்ன ஆகுது, ஆண்களால பெண்கள் வந்து பாதிக்கப்படும் பொழுது அப்பொழுதுதான் இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து கொண்டு வர்றாங்க. அது வரைக்கும் பெண்கள் அவர்கள் யார், அவங்க யார் பிடிச்சிருக்கோ அவங்களோட அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்திருக்கலாம் அப்படி தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற உரிமை வந்து அவங்களுக்கு இருந்துச்சு, அது மறுக்கப்படலை. ஆஹ் ரெண்டாவது, அன்றைய காலகட்டத்துல பெண்கள் வீரம் வந்து மிக்கவர்களாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புறப்பாடல்கள் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பெண்கள் வந்து இயல் இயல்பாகவே அவர்கள் நல்ல மன வலிமை உடையவர்களாக வந்து இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முல்லை திணை சார்ந்த பாடல்களாக இருக்கட்டும், குறிஞ்சி திணை சார்ந்த பாடல்களாக இருக்கட்டும், நெய்தல் திணை, அதாவது க தலைவன் போனவன் திரும்பி வருவானா வரமாட்டானான்னு கூட தெரியாது, ஆனாலும் ஒரு மன வலிமையோடு அந்த பெண்கள் வந்து வாழ்ந்திருக்கிறாங்க. ஸோ நம்ம படைப்புகள்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெண்கள் வந்து மன வலிமை மிக்கவர்களாக காட்டப்பட்டிருக்காங்க, வீரம் மிக்கவர்களாக காட்டப்பட்டிருக்காங்க. அடுத்த காலகட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம சங்கம் மருவிய காலத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆஹ் திருவள்ளுவர் திருக்குறள் வந்து அவர் வந்து சொல்றாரு. அதுல வந்து ஆஹ் நிறைய பெண்களை பத்தி அவர் பேசிட்டே போறாரு. ஒரு இதை மட்டும் நான் சொல்றேன். ஆஹ் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஆஹ் முன்னாடி காலகட்டத்துல அவன் வீரம் மிக்கவனாக இருந்தா அந்த தாய் வந்து பெருமைப்படுவா. இந்த திருக்குறள் காலகட்டத்துல அந்த சான்றோன் அப்படின்னு சொல் யார் குறிக்குதுன்னா, கல்வி கேள்விகளில் சிறந்தவனை வந்து அங்க குறிக்குது. ஆனா சான்றோன் அப்படிங்கிறதுக்கு வீரன் அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்குது. ஆனா ஆஹ் தன்னுடைய பிள்ளை எல்லா நிலைகளிலும் சிறந்தவனாக இருந்தான் அப்படின்னு சொன்னா அந்த தாய் வந்து பெருமைப்படுவா. அப்ப அந்த அந்த பையன் வள அந்த எல்லா நிலைகளிலும் சிறந்தவனாக எப்படி வளருவான், எப்படி உருவாவான் அப்படின்னா அது அந்த தாய் கையில தான் இருக்கு. அந்த தாய்க்கு தான் அவன் பெருமை சேர்க்கிறான் அப்படின்னும் பொழுது ஆஹ் பிள்ளையை பெருவ பெற்ற பொழுதை விட அவள் பெருமகிழ்வு எய்துகிறாள் அப்படின்னு அவர் படிச்சு காட்டுறார். அதுல தாயினுடைய பங்கு ரொம்ப முக்கியமாக அங்க பேசப்படும். அதை திருவள்ளுவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தோம்னா அந்த பெண்களுக்கான பங்கு வந்து இலக்கியங்கள்ல பெரிதாக தான் பேசப்பட்டிருக்கு. சிலப்பதிகாரம் காப்பியம்னு எடுத்துக்கிட்டோம்னா சிலப்பதிகாரம் கண்ண அது மணிமேகலையில சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், ஆஹ் இவங்கெல்லாம் வந்து பெண்களை வந்து பெருமைப்படுறத்தக்கதான் அவங்க வந்து படைச்சிருக்கிறாங்க. சாதாரண ஒரு மனுஷியை வந்து கடவுள் நிலைக்கு வந்து உயர்த்தி இருக்கிறாங்க கண்ணகியை. அதே மாதிரி மாதவி மகளை வந்து சாத்தனார் வந்து அவர் புரட்சிகரமான கருத்துக்களை எல்லாம் அவர் அவர் வந்து செய்வது மாதிரி அவர் வந்து படைச்சு காட்டியிருக்கிறார். இப்படி அதே மாதிரி காரைக்கால் அம்மையார், ஆண்டாள், அடுத்தடுத்த காலகட்டத்திலலாம் பெண்கள் வந்து ஆஹ் பெருமை மிக்கவர்களாக தான் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத படைப்புகள்ல நம்ம பார்க்க முடியுது. அடுத்து நம்ம இக்கால இலக்கியங்கள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, ஆஹ் திருவிக்கா இவங்க எல்லாருமே பெண்ணின் பெருமைகளை தான் அவங்க வந்து பதிவு செய்யறாங்க. அடுத்து வந்து இப்ப வைரமுத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா பெண்ணினுடைய வலிகளை கூட அவங்க வந்து படுற கஷ்டத்தை கூட அவர் தன்னுடைய இலக்கியங்கள்ல சொல்லியிருக்கிறார். ஆஹ் பெண் வந்து கட்டிலறைக்கும் சமையலறைக்கும் ரன்கள் எடுத்தே ரணமாய் போனாள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாரதிதாசன் பெண்ணை வந்து புரட்சிகரமான பெண்ணாக, ஆஹ் வீரம் செறிந்த பெண்ணாக, பகுத்தறிவு பெண்ணாக, மூட நம்பிக்கைகளை வந்து ஒழிக்கின்ற பெண்ணாக அவர் வந்து படைச்சு காட்டுறார். பெண்ணுக்கு வந்து கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றார். ஆஹ் கல்வியில்லா பெண் களர் நிலம் போன்றவள் அங்கே புல் விளையலாம் நல்ல புதல்வர்கள் விளைந்து வில்லை அப்படின்னு சொல்றார். அப்ப நல்ல படித்த பெண் வயிற்றுலதான் ஒரு நல்ல பிள்ளை வந்து பிறக்கும். இப்போ ஒரு நல்ல சமுதாயம் வந்து எங்க உருவாகும் அப்படின்னா பெண் படித்த பெண் அவளுடைய வயிற்றில் பிறக்கிற குழந்தையால தான் ஒரு நல்ல சமுதாயம் வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய கருத்துக்கள்ல வந்து பதிவு செய்யறாரு. ஆஹ் இது வந்து ஒருதலை பட்சமாக பார்த்தோம்னா இலக்கியங்கள்ல பெண்கள் வந்து பெருமையாக தான் பேசப்படுறாங்க. ஆனா நடைமுறை அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கங்கே சில பெண்கள் வந்து துன்பங்களை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அதை களையப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுவும் பெண் கையில் தான் இருக்கிறது. பெண் நினைத்தால் ஒரு அரசனையும் ஆண்டியாக்கலாம், ஆண்டியையும் அரசனாக்கலாம்னு சொல்றாங்க. ஆவ ஆள் வந்து அழிவதும் பெண்ணாலே ஆவதும் பெண்ணாலே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு சமுதாயத்தை உருவாக்குகின்ற கடமை யாருக்கிட்ட இருக்குன்னா பெண்ணுக்கு தான் இருக்கு. ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.